இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு 4 கட்டத்தை கடந்துட்டோம். பத்திரிகையாளராக களம் என்ன சொல்லுது?
களம் முதல்ல சொன்னது அப்படியே தான் திருப்பி சொல்லுது, ஒன்றும் புதுசாக சொல்லல. மீண்டும் பாஜக ஆட்சி, மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தென்னகங்கள்லையும் மேற்கு வங்கம் போன்ற வடகிழக்கு பகுதிகளில் நீங்கள் பீகார், மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழகம், அந்த அப்படியே அந்த இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் இதற்கு முன்னாடி பெற்றதை விட கூடுதலான ஓட்டும் சீட்டும் பெறுவாங்க. ஸோ 2000 இப்போ பாஜகவிட்ட எல்லாரும் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, அரசியல் ரீதியாக ரெண்டு விமர்சனம் வைப்பாங்க. ஒன்று வந்து அவங்க வந்து பாபர் மசூதியை இடித்தாங்க, குஜராத் கலவரம் பண்ணாங்க, இதற்கு பிறகு தான் ஆட்சிக்கு வந்திருக்கு, அதனால் அதை ஒன்று விட்டுருவோம். அப்புறம் வந்து அரசு ரீதியாக ரெண்டு சொல்லுவாங்க, ஜிஎஸ்டி பண்ணாங்க, டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. இந்த ரெண்டையுமே 2014-19 முதல் ஆட்சி காலத்திலே பண்ணிட்டார். ஸோ அதற்கு பிறகு தான் அவருக்கு கூடுதலான ஓட்டும் சீட்டும் கிடைச்சிது. ஸோ 2014 விட 19 கூடுதலான ஓட்டு சீட்டு, 2019ஓட 24 கூடுதலான ஓட்டு சீட்டு, இதுதான் கிடைக்க போகுது. இந்திய வரலாற்றில் எந்த கட்சிக்கும் எந்த பிரதமருக்கும் கிடைக்காத ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ஓட்ஸ் வந்து இந்த முறை அவர் கிடைக்க போகுது. 400ங்கிறது எனக்கு தெரிஞ்சு சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ரிப்பப்ளிக் டிவிக்கும் டைம்ஸ் நவுக்கு கொடுக்கக்கூடிய பேட்டில் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஏற்கனவே 400 என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோன்றார். அது என்னென்னா, நாங்கள் கூட்டணியாக நாங்கள் நின்னது 350 360. ஆனால் எங்களுக்கு வந்து பல சமயங்களில் சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, பல சமயங்களில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கு, பல சமயங்களில் கூட்டணிக்கு வெளியே இருந்தபோது நிதிஷ்குமார் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நவீன் பட்நாயக் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களுடைய சப்போர்ட்லாம் நீங்கள் கணக்கில் வச்சீங்கன்னா 400 எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்குது அப்படின்றார். ஸோ இப்போ அவங்க கூட்டணியே வந்திருக்காங்க நவீன் பட்நாயக் தவிர.
இப்போ இவங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால அந்த எண்ணிக்கை
இப்போ நான் நினைக்கிறது வந்து 400ங்கிற எண்ணை கூட்டணியாக தொடாது, 370ங்கிற எண்ணு வரைக்கும் நெருங்கி வருவாங்க, 330 இவங்களே தொடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து இந்திய அரசியல் வரலாறு காணாத ஹேட்ரிக்கான கூடுதல் சீட்டும் ஓட்டுமான, அதாவது ஆன்டி இன்கம்பன்சிலாம் தாண்டி பாசிட்டிவான ஓட்டை பெறக்கூடியதாக இந்த தேர்தல் முடிவு நினைக்கிறேன். இதைத்தான் நான் தேர்தலுக்கு முன்னாடியும் கருதினேன். இந்த 4 கட்ட முடிவுக்கு பிறகு என்னுடைய எண்ணத்தில் மாற்றம் இல்லை.
இவ்வளோ உறுதியாக சொல்றதுனால எனக்கு ஒரு தெளிவு மட்டும் தேவைப்படுது. 2 கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த பிறகு அப்படின்னு சொல்றதை விட 190 இடங்களுக்கான வாக்குப்பதிவு 102, அதுக்கப்புறம் 88, 190 இடங்களுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்த பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னார், 100 இடங்கள் வரைக்கும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். 190 100 தான் சொல்றாரு. 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பிறகு சொல்றாரு, அதாவது 379 இடங்களுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்த பிறகு அவர் சொல்றாரு, 270 நாங்கள் கைப்பற்றிவிட்டோம், இலக்கான 400ன்றார். இதுல தெளிவு என்ன தேவைப்படுதுன்னா, 190ல 100 தான் வருது அப்படின்னும் போது அங்கேயே ஒரு 90 குறையுது. இந்தாண்ட பக்கம் 379, அதுல 270னாக்கா அந்த கணக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது? அது இடிக்கலையா?
ஒன்று அப்படிலாம் கணக்கு பார்க்கவே கூடாது, அதெல்லாம் அரசியல் கணக்கு, சரிங்களா?
அவர் சொன்னது தான் நம்ம கேட்குறோம்.
இல்லை, அவர் சொன்னது வந்து ஒன்று அவர்கிட்ட தான் கேட்கணும். ரெண்டாவது வந்து அவர் என்ன கணக்கில் சொல்கிறாருன்னு, ரெண்டாவது வந்து அதெல்லாம் அரசியல் கணக்கு. மூணாவது இந்த நீங்கள் சொன்ன முதல்ல 102 வந்து பெரும்பாலும் தென் மாநிலங்களில்.
தென் மாநிலங்கள்
அப்போ தென் மாநிலங்கள் ஏற்கனவே கம்மியாக தான் இருந்தாங்க. அப்போ அங்கேயே 100ன்னா நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இங்கே 100ன்னா அதே ரேஷியோ எல்லா இடத்தையும் பார்க்கக்கூடாது. இங்கே 100, அதாவது இங்கே 200க்கு 100 ஒரு பேச்சுக்கு, இங்கே 200க்கு 100ன்னு அங்கே 400க்கு 350பாங்க. என்னப்பா 200க்கு 100ன்னா 400க்கு 200 தானே வரணும்னு கேட்கக்கூடாது. அந்த ரேஷியோ செல்லாது. உங்களுக்கு புரியுங்களா?
அது எனக்கு புரியுது. ஆனா ரெண்டாவது கட்டம் முடிஞ்சு அந்த 3 4 இருக்குல்ல, அது மட்டுமே கிட்டத்தட்ட 200 சீட்டு வருது. அப்ப 200 அப்படின்னும் போது இங்க 100னா மீதி 170 அந்த 200ல வந்துடுச்சான்றது தானே கேள்வி.
அதை தான் நான் சொல்லுறேன். வடக்க போக போக அவங்களுக்கான பலம் ஹிந்தி பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்து அது என்ன சொல்றது, ஆணி அடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிறாங்க. எதிர வந்து கண்ணு கெட்டிய தூரம் வரை ஆள் கிடையாது. மற்ற இடங்கள்ல தான் மற்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் கொஞ்சம், கேரளாவில் கொஞ்சம், தமிழ்நாட்டில் கொஞ்சம், இந்த மாதிரி ஆந்திராவில் கொஞ்சம், இந்த மாதிரி சில இடங்களில் ஒடிசாவில் கொஞ்சம், இந்த மாதிரி சில இடங்களில் தான் தவிர நார்த் இந்திய ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் இது எல்லாம் போட்டு முடிச்சு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. எவ்வளோ முடியுமோ குஜராத் வரைக்குமான இடங்கள்ல போட்டு அமைக்கி முடிச்சிட்டாங்க, ஹிமாச்சல் பிரதேசம் எல்லாத்துலேயுமே. ஸோ அவங்க வந்து அந்த கணக்கில் சொல்கிறாங்க. நம்ம வந்து திரும்பி நான் சொல்றது, அவர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இன்னைக்கு 300 சொன்னாரே, நேற்று 350 அந்த இடத்துக்கு போக வேண்டாம். அவர் அரசியல் ரீதியாக சொல்லுவார், 4 ஏற்றி சொல்லுவார், அதெல்லாம் சொல்லுவார். திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஏற்கனவே 300 தாண்டிட்டோம், அது ஆல்ரெடி முடிஞ்சு வச்சு, மெஜாரிட்டிலாம் முடிஞ்சு வச்சு, இன்னும் 2 பேஸ் எலெக்ஷன் 3 பேஸ் எலெக்ஷன் நடக்க வேண்டாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நீங்கள் இப்போ ரிசல்ட் போட்டாலும் நாங்கள் தான் மெஜாரிட்டிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் அரசியல் ரீதியாக சொல்லுவாங்க. நான் தெளிவாக பார்க்கறது அவர்களுடைய இறுதி இலக்கில் ஆல்மோஸ்ட் நெருங்கியிருக்காங்க. அது வந்து வரப்போகிற வாக்குப்பதிவுலையும் அப்படிதான் இருக்கும். இந்த ட்ரெண்ட் வந்து மாறுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவார். அதாவது பிரதமர் வேட்பாளர் யாரு, தேர்தல் அறிக்கையில் என்ன இருந்தது, வாக்குப்பதிவு முறையில் என்ன இருந்தது, வாக்குப்பதிவு சதவீதத்தில் என்ன இருக்குது, இது எங்கேயுமே ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்ச் இல்லை. அடடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு இப்போ திடீர்னு ஒரு மூணாவது ஃபேஸ் முடிஞ்ச இடத்துல மல்லிகார்ஜுன கார்கே ஒரு சமுதாயத்தில் பட்டியலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு மாற்றத்தை கொண்டு வருமானு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு புரியுங்களா? ஓ, பட்டியலின மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வரலாம், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு மலர்ச்சி வரலாம், அப்படி நம்ம ஏதோ டிஸ்கஸ் பண்ணலாம். எந்த சேஞ்சுமே இல்லாமல் ஃபிக்ஸடு வேவ் இருக்கிற இடத்துல நம்ம வந்து அங்கே புது பாயிண்டே இல்லைன்ற எல்லாமே தீர்மானிக்கப்பட்டதாக முடிஞ்சு போச்சுன்ற.
தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற நகர்வு எதுவுமே இல்லாததுனால மாற்றத்துக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்க.
காங்கிரஸ் கட்சி முழிக்குது டே ஒன்லேருந்து. அவங்க ஆக்சுவலாக ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டரா என்ன எதிர்பார்த்தாங்க, தேர்தல் அறிக்கையில் நம்ம வந்து ஆளுக்கு 1 லட்ச ரூபா நாங்கள் கொடுப்போம், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு 1 லட்ச ரூபா, குடும்பத் தலைவர்களுக்கு 1 லட்ச ரூபான்னு நம்ம பிம்பத்தில் கிட்டத்தட்ட பாதி பாப்புலேஷன், சரிங்களா? பிம்பத்தில் அவங்க அப்புறம் வந்து நாங்கள் தகுதி வாய்ந்த அப்படின்னு சொல்லி அதெல்லாம் போடுறதெல்லாம் விட்டுருங்க. அப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு பூமா மாறும்னு எதிர்பார்த்தாங்க. தமிழ்நாட்டில் 1000 ரூபான்னு சொல்லி சொன்னது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசாக பூமா வரும். அப்போ நம்ம 1 லட்ச ரூபா நடிச்சிட்டோம், அதை மாதத்துக்கு வந்து 8,500 ரூபா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆள் சம்பளம் மாதிரி புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி வந்து சொன்ன பூமா அது நிற்கவே இல்லை, யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா இவர்கள் வெல்ல மாட்டார்கள் தெரியும். 1 லட்ச ரூபா வேணுமான்னு கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி பேர் வேணும்பாங்க.
1 லட்ச ரூபா வேணும். ஆனா 1 லட்ச ரூபா வருமானா வராதும்பாங்க. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வராதும்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப எந்த வாக்குறுதி யார் அவங்க வந்து பெருசா நம்புன ஒரு தேர்தல் வாக்குறுதி கைவிட்டுருச்சு. அதற்கப்புறம் வந்து அவங்க எக்ஸ்ரேன்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்போம்னு அடுத்து கிளப்புனாங்க. புரியுங்களா? அது வந்து தேர்தல் அறிக்கையில ரொம்ப லைட்டா சொல்லிட்டு ஒன்லைன்ல சொல்லிட்டு, ஆனா அதை வந்து அடுத்து கையாண்டு பார்த்தாரு. ஏன்னா 1 லட்ச ரூபா எடுபடலை. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கையை விட பெருசா இருந்த ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கை இருக்குது. ராகுல் காந்தி அதை போராட்டம் பூரா பிரச்சாரம் பண்ணாரு, எக்ஸ்ரே எடுப்போம் எல்லாரும் கொடுத்துருவோம்னு. அதை வந்து பிஜேபி அடிச்சு நெகட்டிவா மாற்றி விட்டுச்சு. பாத்தீங்களா, உன் காசை புடுங்க போறாங்கன்னு. அது இன்னும் பீதியாக போச்சு. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண முடியாம காங்கிரஸ் வந்து தடுமாறிட்டு இருக்கு.
இதெல்லாம் காங்கிரஸ் வந்து யோசிக்க மாட்டாங்களா? எப்படி ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கையாளுறது சிரமமேன்னு தெரியாம போற போக்கில் அடிச்சு விட்டுருப்பாங்கன்னு எப்படி நம்புறது?
அவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரியும். அதனால வந்து இதெல்லாம் வந்து எவ்வளவு வாய்ப்பு இருக்கோ அவ்வளவு கூட்டி தருமான்னு பார்ப்பாங்களே தவிர ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரியாதுன்னு நினைக்கிறீங்க, திரு ராகுல் காந்திக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க, திரு ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு. அவங்க எல்லாம் அரசியல் தெரியாதவர்களா என்ன? அரசியல்ல ஆழங்கால் பட்டவங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் உட்காந்துருக்கு. நான் சொல்றேன் அவர் 30 சீட்டுக்கு மேல ஜெயிப்பாருன்னு. எனக்கு வந்து 100 முறை சொல்லிட்டீங்க, புரியுங்களா?
நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கீங்க. ஆமா,
நான் டிஎம்கேக்கு ஆதரவா பேசுவேன்னு டிஎம்கேவே நம்பாது, சரிங்களா? அப்ப நான் குறையாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனா 30 இடங்கள் குறையாம வருவாங்க.
அப்ப இது வந்து திரு ஸ்டாலினுக்கு தெரியும்ல. அவர் கூட்டத்தில் 2 பேரும் கழட்டி விட்டா என்ன, இல்ல 2 பேருக்கு 2 சீட்டை கம்மி பண்ணா என்ன, எதுக்கு கூடுதலா கமல்ஹாசனை சேர்க்கணும்? உங்களுக்கு புரியுதுங்களா? இவ்வளவு உத்தரவாதமான வெற்றின்னு தெரிஞ்சாலும் எதிர்ப்பு அலை இருக்கு, அதிருப்தி அலை இருக்குது. ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டா பிளந்ததுனால நம்ம ஜெயிக்கிறோமே தவிர அவர்கள் ஒண்ணு சேர்ந்தா நம்மளை சேலஞ்ச் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சதுனால உத்தரவாத வெற்றிக்கான வாய்ப்பை அவர் தேடுறாரு. ஸோ அவர்களுக்கு எல்லாருக்குமே அரசியல் தெரியும். போட்டு பார்ப்போம், வந்த வரைக்கும் லாபம், ஒன்றும் இழப்புக்கு ஒன்றும் இல்லை. நீங்க 1 லட்ச ரூபான்னு சொல்லிட்டீங்க, நான் 10 லட்ச ரூபான்னு சொல்றேன். நான் நாளைக்கு இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு, நான் நிற்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் ஆளுக்கு 10 லட்ச ரூபா கொடுப்பேன்றேன். என்ன சொல்லிட்டு போக வேண்டியதானே? யார் கேட்க போறா, யார் நம்ப போறா? அவர்கள் என்ன வந்த வரைக்கும் நம்பி 4 ஓட்டு விழுந்தா நல்லதானே நினைக்கிறாங்க. அவர்கள் வரமாட்டார்கள் அவருக்கு தெரியும், இவர்கள் தரமாட்டார்கள் மக்களுக்கு தெரியும்.
அதை எண்ணி தான் எது வந்தாலும் பரவாயில்ல சொல்றதை சொல்லிடுவோம், அப்புறம் வந்தா பாத்துக்கலான்றதுக்காக தான் காங்கிரஸ் அப்படி ஒரு
பெரிய அமௌண்ட், அது பெரிய அமௌண்ட், ஆக்சுவலா பெரிய அமௌண்ட். அந்த பெரிய அமௌண்ட் மைண்ட்ல ஒரு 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 சலனத்தை ஏற்படுத்துற அமௌண்ட் தான்.
பெரிய தொகை.
ஆனா அவர்கள் வெற்றிக்கு நெருக்கமாகவே இல்லாதனால அது ஈடுபடலை. இப்ப அவங்க இதே கருத்து பிஜேபி சொல்லிச்சு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு மோடியோடைய கேரண்டியில குடும்ப தலைவிகளுக்கு 1 லட்சம் இருந்துச்சுன்னா அவங்க 400 சீட்டை தனியாவே தொட்டுருவாங்க. உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா?
ஆனா அது
ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு தெரியும். அப்ப மோடி பிரஸ்டீஜுக்காவது கொடுத்துருவாருன்னு தெரியும். 1 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் கட்சி கொடுக்கறதுக்கு காசு இருக்காதுன்னு பிஜேபி கொடுக்கறதுக்கும் காசு இருக்காது. ஸோ பிஜேபி மட்டும் வந்துட போதானே.
நிதி ஆதாரம் இல்லை அங்க.
அதான். ஆனா பிஜேபி சொன்னா செய்யும், அவர்கள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டு தான் அவங்களை நகர்த்தும்.
இல்ல, கர்நாடகா சட்டப்பேரவையில் அவங்க சொன்ன மாதிரி அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுன்றதை நம்ம பார்க்க தானே செஞ்சோம்.
அல்ல, எது முடியுங்கிறது இருக்குல்ல, எது முடியுங்கிறது இருக்கு, அப்புறம் யாரால் முடியும் இருக்கு, அப்புறம் எங்க முடியும் இருக்கு. உங்களுடைய பலம் எங்கன்னு இருக்குல்ல, தரையில ஒருத்தருக்கு பலம், தண்ணியில ஒருத்தருக்கு பலம். அப்ப நீங்க வந்து எங்க செய்வீங்க? கர்நாடகால காங்கிரஸ் கட்சி வென்றது, ரெண்டு செஞ்சது, எல்லாத்தையும் செய்யல.
வென்றது.
தமிழ்நாட்டிலேயே திமுகவே அவர்கள் கொடுத்த அத்தனை வாக்கு நிறைவேற்றல. 500 பிளஸ்ல அவங்க ஒரு 200-300 ரூபா கொடுத்துருவாங்க. கல்வி கடன் பூரா தள்ளுபடின்னு சொன்னாங்க, பண்ணாங்களான்னு கேளுங்க.
உங்களுக்கு புரியுங்களா? இது மாதிரி நான் இன்னும் 100 சொல்லுவேன் உங்களுக்கு. சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் நாங்க சொல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, மாட்டோம் நாங்க உயர்த்திருக்காங்களா இல்லையான்னு பாருங்க. ஸோ அது தனிக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ சில விஷயங்கள் செய்வாங்க, 1000 ரூபா கொடுத்தேன்னு அவங்க சொல்லுவாங்க, பஸ் விட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ சிலர் செஞ்சிருப்பாங்க. அப்போ ஆனால் ஒட்டுமொத்தமாக நிறைவேதான் அர்த்தம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, கர்நாடகாவில் சாத்தியப்பட்டது ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க சாத்தியப்படும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் 1000 ரூபா, இந்தியா முழுக்க 1 லட்ச ரூபான்னு எத்தனை ஆயிரம் கோடின்னு எண்ணுங்க.
இல்ல, அது யோசிக்க முடியுது. பாஜக தேர்தல் அறிக்கையில சொன்னது எல்லாமே செஞ்சிருச்சான்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான் சொல்ல அவங்கள்ட்ட நம்பிக்கை இருக்கு மக்கள். நான் சொல்றேன், பிஜேபி உலகத்தின் உத்தமமான கட்சின்னு நான் சொல்ல நான் வரல. பிஜேபி மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல வரல, அவ்வளவுதான். நீங்க சொன்னா நம்பல, அவங்க சொன்னா நம்புறாங்க, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவ்வளவுதான். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திரு சீமான் அவர்கள் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காருன்னு யார்ட்டையா போய் கேளுங்க. நீங்க என்னைய விட்டுருங்க, பொதுமக்கள்கிட்ட போய் என்ன அவர் மக்களவை தேர்தலுக்கு ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காருல்ல, அது என்ன கொடுத்திருக்காருன்னு கேளுங்க.
வாக்குறுதி கொடுத்துருக்கு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன கொடுத்திருக்குன்னு கேளுங்க. டாக்டர் திருமாவளவன் என்ன கொடுத்திருக்காருன்னு கேளுங்க. நீங்க கேட்டு பாருங்க, யாருக்கும் தெரியாது. ஏன்? இவர்கள் யாரும் ஆட்சியை பிடிக்க போவதில்லை. ஆனா திமுக தேர்தல் வாக்குறுதி என்ன கேளுங்க, அதிமுக வாக்குறுதி என்ன கேளுங்க, பாஜக ரெண்டாவது சொல்லுவாங்க. ஏன்? இவங்க வெல்ல வாய்ப்பு உண்டு மக்களுக்கு. இவ்வளவுதான் பாயிண்ட். அந்த அளவுல அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வெல்ல வாய்ப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை யாரும் பொருட்டா மதிக்க.